நிறைய ஞாபகங்களை இந்த பல்கலைக்கழகத்தில் அவங்க விட்டுட்டு போகிறாங்க. ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரதன் மணி. இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடம் தான். இலங்கையினுடைய யாழ்ப்பாண மாவட்டம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். 39வது பொது பட்டமளிப்பு விழா ஆரம்பமாக இருக்குது. இன்றுடன் வந்து மூன்றாவது நாள், இன்னும் ஒரு நாள் இருக்குது. உண்மையிலே இந்த பட்டம் பெற போகிற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பிரதான நுழைவாயில். இந்த கட்டடமானது தற்போதுதான் கொஞ்ச நாளைக்கு முதல் திறந்திருந்தவை மிகவும் பிரமாண்டமாக காட்சியளிக்கின்றது. யூனிவர்சிட்டியினுடைய பிரதான நுழைவாயில். இந்த நுழைவாயிலுக்கு அடுத்ததாக காணப்படுறது வந்து இந்த பெயர் பலகை, யூனிவர்சிட்டி ஜெஃப்னாண்டு எழுதியிருக்கிற ஒரு பெயர் பலகை தான். இதில் வந்து நிறைய பேர் வந்து புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும். நிறைய மக்களை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த சூழலிலேயே வந்து நிறைய கல்விமான்கள் மற்றது பொதுமக்களை காணக்கூடியதாக மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை காணக்கூடியதாக காணப்படுகின்றது. இங்கே வந்து நிறைய ஃப்ளவர்ஸ், பொம்மைகள், மற்றது கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கான ஐட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அந்த பட்டம் பெற்று வர்றவைக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்ஸ்கள் எல்லாம் சேல்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் தான் செய்யணும்ன்றபடியாக நல்ல ஒரு முயற்சியாக தான் இதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ரியல் ஃப்ளவர்ஸ் வச்சு பொக்கே செஞ்சு கொண்டு கொடுத்து கொண்டிருந்துச்சுன்னா அதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
நிறைய ஞாபகங்களை இந்த பல்கலைக்கழகத்தில் அவங்க விட்டுட்டு போகிறாங்க. அதை வந்து புகைப்படம் ஊடாகவோ இல்லாட்டி தங்களுடைய அன்புகளை வெளிப்படுத்துகிற முகமாகவோ நிறைய விடயங்கள் நிறைய நடக்கும். அதில் நான் காணொலியாக பதிவு செய்து கொண்டு பகிர்ந்து கொள்ள போகிறேன். முக்கியமாக இந்த பல்கலைக்கழகத்தில் இறுதி நாளில் அந்த கப் கலெக்ஷன் சொல்லிடணும், அது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு தருணங்கள். அதெல்லாம் இங்கே நடக்கும், அங்கே நடக்குது பாருங்க. இப்போ பாருங்க, பல்கலைக்கழக நண்பர்கள் மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து விட்டுட்டு அதில் தங்களுடைய இறுதியான படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு பிறகு இவங்க சந்திக்கிறதெல்லாம் கொஞ்சம் கடினமான ஒரு நிலைமையாக தான் இருக்கு. இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் பார்க்குறது 360 பூத் அப்படின்னு சொல்லப்படுறது. நீங்கள் சில பார்த்துருப்பீங்க, பாடல் பின்னு ஒளிபரப்பப்படும். அதோட சமயத்தில் 360 பாகையில் அந்த கேமரா வந்து ரொட்டேட் பண்ணி கொண்டிருக்கிறதால ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தரும். பாருங்க, அந்த பல்கலைக்கழக வளாகமே நிறைய பேனர்களால் சூழப்பட்டிருக்கு. பார்க்குற இடம் எல்லாமே ஒரே பேனர் தான்.
இப்போ நீங்கள் பார்க்குறது யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இருக்கிற ஆலயம்தான் பரமேஸ்வர ஆலயம் என்று சொல்லி அழைக்கப்படும்.
ஒரு சீத்தையை ஓடிக்காங்க.
Gunaratnam Subina.
இன்றைய பட்டமளிப்பு விழாவில் ஒரு நிகழ்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்பீடத்தில் கல்வி கற்று கற்கை நெறியை பூர்த்தி செய்த பின்னர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்த மாணவி ஒருவருக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
சுபீனா குணரட்னம் அவர்கள் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் நாள் முதல் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 21ஆம் தேதி அன்று நடைபெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பட்டமளிப்பு வைபவத்தில் தேகாந்த நிலையில் இவ் சான்றிதழ் வழங்கப்படுகின்றது.
அடுத்த முக்கியமான விடயம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு பௌத்த தேரருக்கு இன்றைய தினம் பட்டம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் tamil முதுகலைமானி என்ற பட்டத்தை தான் இன்றைய தினம் அவர் பெற்றிருக்கிறார். அவருடைய பெயர் ரதன தேரர்.
அப்படியே பக்க வச்சுக்கிறோம்.
சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தேன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்கிறதுக்கு மறந்துடாதீங்க. நான் மீண்டும் இன்னொரு கால் சந்திக்கலாம். நன்றி.